நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ரா பகல் நாம் பேசும்போதே போது இப்போதரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசீவையும் சிலவோ விளையாடி இயேசுனிடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் வந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனா கண்பார்யாம் மாறையோரெம்பாவாய்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு மார்கழி திங்களாக இருக்கக்கூடிய இந்த மதி நிறைந்த நன்னாளிலே இரண்டாவது நாளாக விளங்கக்கூடிய இந்த அற்புதமான நன்னாளிலே மணிவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவெம்பாவிலே இரண்டாவது பாடலாக விளங்கக்கூடிய பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் என்னும் அற்புதமான இந்த பாடலை நாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். பெரியோர்களே, பாசம் பரம் சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையார் நேரிழையீர் சீ சீவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் நீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரெலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிராப்பகல் நாம். இரண்டாவது நாளும் தோழிமார்கள் அனைவரும் வீதியிலே வந்து நின்று கொண்டு இன்னொரு தோழியை எழுப்புகிறார்கள். ஏ பெண்ணே, நேற்றைய தினம் எங்களோடு பேசுகின்ற பொழுது நீ என்ன உரைத்தாய்? என்னுடைய பாசம் முழுவதும் பரஞ்சோதி